ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. என்ன குழம்பு வைக்கனே தெரியலன்னு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த காலிஃப்ளவர் கிரேவியை வந்து ட்ரை பண்ணுங்கள். எப்பயும் காலிஃப்ளவரில் வந்து நம்ம காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பக்கோடா இது மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ருப்போம். இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்கூடமே சூப்பராக மேட்ச் ஆகும். வாங்க ரெசிபி பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சுடு தண்ணியில் வந்து இந்த பூவை வந்து அப்படியே கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லேசாக இது மாதிரி ஒரு ஒரு அரை நிமிஷம் போல் இது மாதிரி போட்டுட்டு அப்படியே தண்ணியெலாம் ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இந்த பூவெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். இது மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு இது மாதிரி வறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். மீதி இருக்கிற பூவையும் கொஞ்சமாக இது மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி நான் ஒரு பவுலுக்கு வந்து இதை மாற்றி வச்சுக்கிறேன். இதை அப்படியே வச்சுருங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இந்த ட்ரெயின் பண்ண ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, இதே ஆயிலில் கொஞ்சமாக நம்ம ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருஞ்சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி இதையும் நல்லா அந்த பச்சை வாடை போகும்படியாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மிளகா, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, இது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து இருக்கிற இடமே தெரியக்கூடாது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வந்து நம்ம தக்காளி வதக்கிக்கணும். அப்போ தான் நமக்கு கிரேவி வந்து நல்லா கட்டியாக கிடைக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சிம்மில் வச்சுருங்க, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டீஸ்பூன் வத்தல் தூள், மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இது மாதிரி பொறுமையாக அந்த எண்ணெயிலே இதை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கணும், அப்படி இல்லைன்னா கருகிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே வதங்கின பிறகு இதில் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கலாம். கிரேவி நல்லா கொதிச்சு இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே வெந்து வரணும். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிருங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே கிரேவி நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா காலிஃப்ளவர், அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது, இது மாதிரி பொறுமையாக தான் கிளறி விடணும். அப் ஏற்கனவே நம்ம அந்த காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கனால இது முழுமையாக வெந்து தான் இருக்கும். இது மாதிரி பொறுமையாக கிண்டி விடுங்க, அப்படி இல்லைன்னா இது வந்து உடஞ்சிரும்.
இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் சிம்லேயே வச்சிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழையில போட்டு நம்ம வந்து இந்த டிஷ்ஷை வந்து கார்னிஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து என்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபியில் எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். என்னோட ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. க்ரியேட்டிவான இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. நம்ம சேனலில் நிறைய குழம்பு ரெசிபிஸ் வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது தேவைப்பட்டதுன்னா தனியாக அதுக்கு ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you so much.